சீண்டினால் காணாமல் போவீங்க சீரிய annamalai. இனிமே இப்படித்தான் என்று சொல்லும் வகையில் திமுகவை பங்கம் செய்யும் வகையில் கோ பேக் stalin என்ற ஹேஷ்டாக் தேசிய அளவில் ட்ரெண்ட் செய்யப்பட்டு வருகிறது. யாருக்கோ செக் வைக்க திமுக நினைத்த வேளையில் அக்கட்சி தலைமைக்கே அது திரும்பியுள்ளது. அண்மையில் பெய்த மழை திமுகவின் நிர்வாக திறமையின் சாயத்தை வெளுத்துள்ள நிலையில் இதை திசை திருப்ப வழக்கம் போல் தனது ஐடி விங்கை முறுக்கிவிட்ட திமுக அதன் செயலாளர் டிஆர்பி ராஜாவிடம் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க என கேட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வழக்கம் போல் பிரதமருக்கு எதிரான பதிவுகளை வெளியிடும் வேலையை திமுக IT wing செய்து வரும் வேளையில் இதுகுறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கே திமுகவை தரமாக பங்கம் செய்தார் பாஜக மாநில தலைவர் annamalai. திமுக IT wing செய்வது போல் தமிழகத்தில் முதலமைச்சர் எங்கு சென்றாலும் கோ பேக் stalin என எங்களாலும் கோஷம் போட முடியும் என்றும் முதல்வர் என்ற பொறுப்புக்கு மரியாதை கொடுக்க அமைதியாக உள்ளோம் என்றும் annamalai கூறியிருந்தார். இந்த நிலையில் தற்போது வலைதளத்தில் கோ பேக் stalin என்ற ஹேஷ்டாக் தேசிய அளவில் ட்ரெண்டிங் செய்யப்பட்டு வருகிறது. இதை பார்த்து விழி பிதுங்கி நிற்கும் திமுக தலைமை நமது அடுத்த ஆபரேஷன் என கேட்டுள்ளதாக நெட்டிசன்கள் கலாய்க்க தொடங்கிவிட்டனர்.